அன்பிற்கினிய அனைவருக்கும் வணக்கம். உங்கள் Astro Bala Vellore. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னா, அரசியல் கட்சி தலைவர்களுடைய நட்சத்திரம் ராசி என்னவாக இருக்கும் அவரவர்களுடைய பெயரின் அடிப்படையில் பார்ப்போம். இப்போ பெயர் பிரகாரம் நாம நட்சத்திர எழுத்துக்கள்னு நம்மளுடைய பஞ்சாங்கத்தில் கொடுத்துருக்காங்க. நாம நட்ச ஒவ்வொரு பேருக்கு தகுந்த மாதிரி முதல் எழுத்தை வச்சு இந்த நட்சத்திரம் இந்த ராசின்னு கண்டுபிடிக்கிறது. அந்த வகையில் இப்போது நம்ம அரசியல் கட்சி தலைவர்களை பார்க்குறோம். ஏன் வந்து கரெக்டாக பார்க்க முடியல? அவர்களுடைய date of birth, time of birth வந்து சரியாக நமக்கு தெரியாததுனால, டைம் ஆஃப் பர்த் வந்து நம்ம ரெக்கார்டிங் கரெக்டாக இல்லாததுனால நமக்கு வந்து ராசி நட்சத்திரங்களை கண்டுபிடிப்பது கஷ்டமாக இருக்குது. அந்த வகையில் பார்க்கும்போது நம்ம பெயரினுடைய அடிப்படையில் பொதுவாக நம்மளுடைய ராசி நட்சத்திரம் என்ன இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம் அப்படின்னு அந்த வகையில் இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியது பிஜேபி கட்சியினுடைய பெருந்தலைவர்களில் ஒருவரான திரு அமித்ஷா அவர்களுடைய ஜாதகம். அமித்ஷா அவர்களுடைய நட்சத்திரம் எது? இப்போ அமித்ஷா அவர்களுடைய பேர் பார்த்திங்கன்னா அமித் அனில் சந்திர ஷா. அமித் அனில் சந்திர ஷா. இப்போ இந்த அமித்ஷாவோட இப்போ நம்ம அமித்துன்னு சொல்கிறோம், ஆள் ஆரம்பிக்குது. அமித்துன்னு பேருக்கு பார்க்கும்போது அமித்ஷாக்கு அமித்துன்னு கொடுக்கும்போது ஆ எழுத்து எந்த நட்சத்திரத்தில் நாம நட்சத்திரத்தில் விழுகிறதுன்னு பார்த்தோம்னா கிருத்திகா நட்சத்திரத்தினுடைய முதல் பாதம் ஆ. அப்போது அமித்ஷா என்ற எழுத்துக்கு உரிய ஆ எழுத்துக்குரிய நட்சத்திரம் எதிரான்னு பார்த்தீங்கன்னா கிருத்திகை நட்சத்திரம் முதல் பாதமாகிய ஆ வந்து விழுகிறது. அப்போ கிருத்திகை நட்சத்திரத்தின் முதல் பாதம் ஆ வந்து அப்போ அமித்ஷா திரு அமித்ஷா அவர்களுடைய பெயர்படி அவருடைய நட்சத்திரம் எதிரானா கிருத்திகா நட்சத்திரம். அந்த கிருத்திகா நட்சத்திரனுடைய முதல் பாதம் எங்கே விழுதுன்னா மேஷராசி. அப்போது அமித்ஷா அவர்களுடைய பெயர் பிரகாரம் அவருடைய ராசி பெயர் ராசி என்னன்னா மேஷ ராசி அப்படின்னு அர்த்தம். அப்போ கிருத்திகை நட்சத்திரத்தினுடைய முதல் பாதம் மேஷ ராசியில் விழுது, மீதி ரிமைனிங் பாதங்கள் வந்து ரிஷபத்தில் விழுது. நமக்கு அது கணக்கில்லை. இவர் ஆள் வர்றதுனால மேஷ ராசி. அப்போது திரு அமித்ஷா அவர்களுடைய நட்சத்திரம் கிருத்திகா நட்சத்திரம் முதல் பாதம், அவருடைய ராசி மேஷ ராசி. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மேஷ ராசிக்குரிய பலன்கள் எப்படியாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா, ஏற்கனவே நான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருட பலன் கொடுத்துருக்கேன் ராசி வயசு. அந்த வீடியோவோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் அதை கிளிக் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம். உங்கள் Astro Bala Vellore. நன்றி.